கைரோஸ்.
சில நேரங்கள்ல ஆண்களோட உலகம் ரொம்ப அற்புதமா மாற ஆரம்பிச்சிடும். திடீர்னு பெரிய ஆள் ஆயிடுவாங்க. இந்த விஷயம் நடந்த இடம் பழைய கிரீஸ், யுரிடிசிங்கிற ஒரு கிராமத்துல. ஒரு இளைஞர் தூரமா பயணம் போயிட்டு திரும்ப வந்தப்போ,
அம்மா,
ஆ, லிசாண்டர், ஓ நீ வந்துட்டியாப்பா?
திரும்ப வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா. ஹோ, லிசாண்டர் என்னோட பையன். இல்ல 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 இல்ல, நீ இங்க கொஞ்ச நாள் ஓய்வெடுக்கணும். அப்பா, நானும் உங்க கூட வயல்களுக்கு வரணும். நான் தான் இங்க இருக்கேன்ல, நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறீங்க? பயிர்கள்லாம் தயாராயிடுச்சு. நான் என்ன நினைக்கிறேன்னா, சோளத்துக்கு முன்னாடி மில்லட்ஸை பயிரிடலாம். மில்லட்ஸ் வேகமா வளரும். அப்படி பண்ணா வருஷத்துல நமக்கு நிறைய பயிர்கள்லாம் கிடைக்கும். இங்க பாருப்பா, இயற்கை எண்ணெய் நமக்கு ஏற்கனவே நிறைய கொடுத்திருக்காங்க. போதுமானது நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நான் இங்க வந்துகிட்டு இருக்கும்போது நான் கடந்து வர்றதுக்கு ஒரு ஆறு இருந்தது. படகுகளை கட்டி நாம ஏன் அந்த ஆத்துல படகு ஓட்டக்கூடாது? சைட் பிசினஸா பயணிகளை ஏன் நாம அதுல ஏத்திக்கிட்டு போகக்கூடாது? நமக்கு நம்ம நிலங்கள் இருக்கு. இயற்கை எண்ணெய் நமக்கு நிறைய கொடுத்திருக்காங்க. நமக்கு அதுவே போதும்பா.
அன்னைக்கு இரவு ஒரு வினோதமான விஷயம் நடந்துச்சு. வானத்துல இருந்து ரொம்ப பெரிய வெளிச்சம் ஒண்ணு வந்துச்சு. அதுக்குள்ள இருந்து ஒருத்தர் வெளியே வந்தாரு. சக்தி வாய்ந்தவராவும் அற்புதமானவராவும் இருந்தாரு.
யாரு நீங்க? நான் தான் கைரோஸ்ட். நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறவன். நான் எப்படிதான் எல்லார் முன்னாடியும் வருவேன். உங்களால முடிஞ்சா என்ன புடிச்சுக்கோங்க. எப்படி உங்களை எப்படி பிடிக்கிறது கைரோஸ்? என்ன நீங்க பிடிக்கணும்னா நான் எங்கன்னு பார்க்கணும், அடையாளம் கண்டுபிடிக்கணும், அப்புறமா பிடிக்கணும். நான் எங்க வேணாலும் வருவேன், எப்படி வேணாலும் வருவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாறுதல் வளர்றது தான் வாழ்க்கைக்கு வழி. நீங்க இருக்கிற இடத்துலயே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களை பின்னோக்கி தான் கூட்டிட்டு போகும். அதனால நீங்க வளரணும்னு ஆசைப்பட்டா நான் எங்க இருக்கேங்கிறத பாருங்க. ஓரிடிசி மக்களே.
என்ன கண்டுபிடிங்க, அப்புறம் பிடிங்க. என்ன என்ன இது? நான் ஒருவேளை கனவு காண்றேனா? இல்ல இல்ல, அது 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 வந்து உண்மைதான்.
பல வாரங்கள் கடந்தது. அன்னைக்கு இரவு நடந்த விஷயத்தோட அதிர்ச்சியிலிருந்து கிராமத்துல இருந்து யாருமே வெளியே வரல. அதுக்கப்புறம் ஒரு நாள் ரொம்ப மோசமான புயல் வந்தது.
சீக்கிரம் இந்த பயிர்களை எல்லாம் நாம காப்பாத்தணும். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க.
பயிர்கள் எல்லாம் காப்பாத்துறதுக்கு கிராமத்து மக்கள் இரவு பகலா உழைச்சாங்க. ஆனா கடைசியில நிறைய பயிர்கள் சேதமாயிடுச்சு.
இப்போ நாம என்ன பண்றது? அன்னைக்கு அவரு வந்த அப்புறம், அதாவது கைரோஸ் இங்க வந்ததுக்கு அப்புறம் ஏதோ நல்ல விஷயம், அழகான விஷயம் நடக்க போகுதுன்னு நினைச்சேன். ஆனா நமக்கு இப்படி ஒண்ணு நடந்திருக்கே.
அன்னைக்கு இரவு ரொம்ப கஷ்டத்தோட கிராமத்து ஆளுங்க வீட்டுக்கு போனாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு தூக்கமே வரல. ஆனா லிசாண்டருக்கு ஒரு கனவு வந்தது.
என்ன நீங்க தேடணும், கண்டுபிடிக்கணும், அப்புறமா பிடிக்கலாம். நான் எப்படி வேணாலும் இருப்பேன், எங்க வேணாலும் இருப்பேன். ஞாபகம் இருக்கட்டும், மாறுதல், வளர்ச்சி தான் வாழ்க்கையோட வழி. நீங்க இருக்கிற இடத்துலயே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களை பின்னோக்கி தான் கூட்டிட்டு போகும். அதனால நீங்க வளரணும்னா என்ன எப்பவும் தேடிக்கிட்டே இருங்க. யூரிடிசி மக்களே, என்னை கண்டுபிடிங்க, எடுத்துக்கோங்க. நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கு. நீ ஏன் என்ன எடுத்துக்க கூடாது? நான் இங்கே தான் இருக்க, என்ன கண்டுபிடி. என்ன போக விடாத, என்ன பிடிச்சுக்கோ. என்ன நீ பிடிச்சுக்கோ, நல்லா இறுக்கமா பிடிச்சுக்கோ. இரு இரு இரு. அவர் எங்கேயா இருந்தாரு? எப்படி? அப்படின்னா அந்த புயல் தான் வாய்ப்பா? எப்படி? கைரோஸ் சொன்னது உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? அவரு என்ன சொன்னா என்ன, நம்மளுடைய கிராமத்துக்கு அழிவை தான் கொண்டு வந்திருக்காரு.
ஒருவேளை இயற்கை எண்ணெய் நம்ம மேல கோபத்துல இருக்காங்களா? ஒருவேளை கைரோஸ் தான் இன்னைக்கு புயல் வடிவத்துல வந்திருப்பாரோ? நீ என்ன சொல்ல வர? அப்பா, சோளத்துக்கு முன்னாடி மில்லட்ஸை வளர்த்திருந்தோம்னா இந்நேரம் அது தேங்கி இருக்காது, வித்து போயிருக்கும். அதனால நாம பயிர்களை எல்லாம் இன்னும் ரொம்ப நல்லா பாதுகாத்திருக்கலாம். புயலால நமக்கு இவ்ளோ பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. உண்மைதான்ப்பா. ஆனா இன்னும் எல்லாம் போகல. உடைஞ்சு விழுந்திருக்கிற மரங்களை எல்லாம் பயன்படுத்தி படகு கட்டலாம். ஆத்துல தண்ணி அதிகமா இருக்கிறதுனால படகை வச்சுதான் கடந்தாகணும். அப்புறம் மணல்கள், ஆத்துல இப்போ நிறைய மணல்கள் வந்திருக்கு. காய்கறிகளை நாம இப்போ பயிரிட்டோம்னா இந்த வருஷத்திலேயே அது எல்லாம் விளைஞ்சிரும். ஓ ஆமா ஆமா, நம்மளால இது முடியும். ஆனா ஆனா நாம விதைகளுக்கெல்லாம் எங்க போறது? நான் இங்க திரும்ப வரும்போது நான் சில மூட்டைகள் விதைகளை எடுத்துட்டு வந்தேன். அதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம நிறைய காய்கறி வகைகள்லாம் இங்க வளரும், அதுவும் விதைகளே இல்லாம. ஆமாம்பா, கண்டிப்பா இந்த நிலைமையை நம்மளால மாத்த முடியும். நம்மளால இது நிச்சயம் முடியும். உன்னை நினைச்சா எங்களுக்கு பெருமையா இருக்கு கைரோஸ். நீ எங்கிருந்து இதையெல்லாம் கத்துக்கிட்ட? வெளி உலகத்தை பார்த்துட்டு வர்றதுக்கு என்னோட அப்பா அனுப்புனதுக்கு இதுதான் அர்த்தம். என்னோட பயணத்துல நான் சில விஷயங்களை கத்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் கிராமத்து ஆளுங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க. சில பேர் படகுகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. கிடைச்ச நல்ல மணல்ல காய்கறிகளை விதைச்சாங்க. வருஷ கடைசியில எதிர்பார்த்ததை விட அதிகமாவே அவங்களுக்கு பணம் கிடைச்சது.
பணத்தை வச்சு நாம ஒரு நல்ல ஷெட்டா கட்டுவோம். அதுல நிறைய விதைகள் வாங்கி வைக்கலாம். அப்புறம் நான் ஒரு சின்ன ஏரியை கட்டுறேன். ஆத்தோட தண்ணியெல்லாம் நாம சேர்த்து வைக்கலாம். அதனால எப்பவுமே நமக்கு தண்ணி பஞ்சமே இருக்காது. இந்த வாட்டி புயல் வந்தது, அடுத்த வருஷம் இன்னும் என்னெல்லாம் வருமோ. இது ரொம்ப அற்புதமான யோசனை.
கிராமத்து மக்கள் சாதாரணமா வாழறதுக்கே கடினமா உழைச்சாங்க. ஆனா இந்த வாட்டி வாய்ப்புகள் எல்லாத்தையும் அவங்க கண் திறந்து பார்த்தாங்க. மாற்றங்களை ஏற்படுத்தினாங்க. கொஞ்ச வருஷத்துக்கு அப்புறம்
நீல கலர் பட்டு துணியை எனக்கு ஏன் நீங்க கொடுக்க மாட்டீங்கப்பா? ஏன்னா உனக்கு அது தேவையில்லை. உங்ககிட்ட தான் நிறைய பணம் இருக்குல்ல.
பணம் இருக்குங்கிறதுனால நாம எல்லாத்தையும் செலவு செஞ்சிடக்கூடாது, சரியா? எங்களை நம்பு. உனக்கு இன்னொரு கோட் வேணும்னு கேட்டா எங்களால வாங்கித் தர முடியும்.
அப்புறம் ஏன் கிராமத்துல இருக்கிற எல்லாரையும் நீங்க பணக்காரங்களாக்குனீங்க? கைரோஸ பத்தி எதுக்காக எங்ககிட்ட நீங்க சொன்னீங்க? எனக்கு இதெல்லாம் எதுவுமே புரியவே இல்லை.
லிசாண்டர், லிசாண்டர், நீ கேள்விப்பட்டியா? என்னது? அந்த மார்சிலஸ் கிராமத்துல மோசமான பூகம்பம் வந்திருக்கு. அங்க நிறைய வீடுகளும் அப்புறம் நிறைய பயிர்களும் அழிஞ்சு போச்சாம். என்னோட சகோதரனும் அங்கதான் வாழறான். அவங்க நாம அவங்களுக்கு உதவி செய்யணும். நாங்களும் அதான் முடிவு பண்ணிருக்கோம். அவங்க எல்லாருக்குமே உதவி பண்ணணும்னு படகு முழுக்க இலவசமா தானியங்களை நாங்க அனுப்ப போறோம். அப்புறம் உடைகளும் கூட. கிராமத்துல இருந்து ரெண்டு மருத்துவர்களையும் அங்க அனுப்புறோம். அவங்க புது வீடு கட்டுறதுக்கு பணத்தை எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்மள சில பேர் அங்க போய் உதவலாம். சரியா? ஆ, கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஆனா மத்தவங்களுக்கு உதவுறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட அனுமதி வாங்கணும். அனுமதியா? யார்கிட்ட வாங்கணும்? நம்ம பசங்க கிட்ட இருந்துதான். ஆ, என்னது அனுமதி வாங்கணுமா? என்ன இப்படி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏன் அனுமதி வாங்கணும்? பசங்க கிட்ட நாம எதுக்காக அனுமதி வாங்கணும்னு சொல்ற? நீ என்னதான் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்க? இப்போ நீங்க கேட்ட எல்லாமே இங்க இருக்கு. பொம்மைகள், உடைகள், அவங்களுக்கு தேவையான பணம். ஆனா மார்சிலஸ்ல இருக்கிற மக்கள் வீடுகளை இழந்துட்டே இருக்காங்க. சாப்பிட அவங்களுக்கு உணவே இல்ல, உடை இல்ல, மருந்துகளும் இல்ல. இது நம்மளுடைய பணம். இத நாம எங்க செலவு பண்ணணும்? இதுலயா இல்லனா இதுலயா? அதுலதான், கண்டிப்பா அதுலதான். பணம் எல்லாருக்குமே சொந்தமானது. நம்ம கிட்ட இருக்குங்கிறதுனால எல்லாத்தையும் நாம தான் வாங்கி வச்சுக்கணும்னு அவசியம் இல்ல. நல்ல விஷயத்துக்காக பணத்தை எல்லார்கிட்டையும் நாம பகிர்ந்துக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லதையும் பகிர்றதையும் நாம கத்துக்கிட்டோம்னா இயற்கை எண்ணெய் நமக்கு போதுமான அளவுக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்காங்க. கைரோஸ் லெஜண்ட் அதை தான் நமக்கு கத்துக் கொடுத்திருக்காரு. பணத்தை வச்சு நாம பசங்களுக்கு எதையும் கத்துக் கொடுக்க முடியாது. ஒரு அறிவை வச்சு நீ சுலபமா அவங்களுக்கு கத்துக் கொடுத்துட்ட. கைரோஸ் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
கைரோஸ் லெஜெண்ட் நூறாண்டு காலமா கைமாறி வந்துட்டு இருக்கிற ஒண்ணு. அது ஏன்னா வாய்ப்புகள் எப்பவுமே வளரும். பணமா இருந்தாலும் சரி, அறிவா இருந்தாலும் சரி, சொல்லாம தான் கிடைக்கும். ஆனா அது தானா வராது. நாம தான் அதை தேடணும், கண்டுபிடிக்கணும், அப்புறம் அதை எடுத்துக்கணும்.